மேல இந்த ஆலபக்ஷ மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி போட்டிருக்காரு இந்த காலை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க இந்த கீழே முனிவர்கள் பெற்று மான் நாகமா இருக்கும் ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சாலையும் அக்னி ஜோலி மேல ஆலபட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க இதேங்க சரபார். இது என்ன தல ஸ்தலம் இது? மூல పరిகార ஸ்தலமே மூன்றாவது இடம். மூன்றாவது இடம். கிண்டாத்ரிமேனிலை சிவபெருமான் பன்னெண்டாவது ஸ்தலம். ஞானசமந்தர் பாடி திருத்தலம். அதைக் மக்களே இதுதான் நான் இன்னைக்கு welcome த꼴 வந்தோம். அப்படியே குருபகவனர் தரிசனம் பண்ணோம். இது வந்து தஸ்னா மூணாவது மூன்றாவது ஸ்தலம். குருபகவ அபூர்வ திரு꼴 தரிசனம். அபூர்வ திரு꼴 தஸ்னா ஓகேங்களா இந்த பாக்கியம் வந்து நானும் கிடைச்சது இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு எல்லாமே இல்லை சிவபெருமானே நான் நினைக்கிறேன் நன்றி மக்களே